ஹாய்ங்க, எல்லாத்துக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புரோட்டீன் ரிச் இட்லி தோசை தான் எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. இதில் வந்துட்டு நம்ம அரிசியை சேர்க்காம ஒன்லி கொள்ளு, உளுந்து, ராகி வச்சு எப்படி சூப்பரான kollu idly தோசை செய்யலான்னு பார்க்கலாங்க. இது வந்துட்டு நல்ல ஒரு வெயிட் லாஸ் இருக்கிறவங்களுக்கு சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபிங்க. அது மட்டும் இல்லாமல் டயபெட்டிக் பேஷண்ட்டுக்கு, கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. கொள்ளு வந்து தேவையில்லாத ஃபேட் எல்லாத்தையுமே நல்லா நம்மளுக்கு வந்து எக்ஸஸ் ஃபேட் எல்லாத்தையுமே நல்லா ரிலீஃப் பண்ணி கொடுக்கும். எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க.
நான் வந்து அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு சின்ன டம்ளரில் தான் அளந்து எடுத்துருக்கிறேன். கொள்ளு வந்துட்டு நான் இந்த டம்ளரில் 2 டம்ளர் அளவுக்கு எடுத்துருக்குறேங்க. நல்லா சுத்தம் பண்ண கல் மண்ணெல்லாம் இல்லாத மாதிரி கொள்ளா பார்த்து வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி 2 டம்ளர் நான் கொள்ளு எடுத்துக்கிட்டேங்க. 2 டம்ளர் கொள்ளுக்கு உளுந்து எவ்வளோ எடுக்கலான்னு பார்த்தீங்கன்னா அதே டம்ளரில் 1 டம்ளர் அளவுக்கு உளுந்து எடுத்திங்கன்னா சரியாக இருக்குங்க. நான் இன்றைக்கி வந்துட்டு கருப்பு உளுந்து தான் எடுத்திருக்கேன். பொட்டுளுந்து கருப்பு உளுந்து தான் எடுத்திருக்கேன். நீங்கள் இதே வந்துட்டு வெள்ளை உளுந்து மொட்டுளுந்து கூட எடுத்துக்கலாம். அது வெள்ளை உளுந்து எடுத்திங்கனாலும் அதே 1 டம்ளர் எடுத்திங்கனாவே சரியாக இருக்குங்க. 2 டம்ளர் கொள்ளுக்கு 1 டம்ளர் உளுந்து எடுத்திருக்கேங்க. 1 டேபிள் ஸ்பூன் இந்த மாதிரி ஸ்பூன் அளவில் 1 டேபிள் ஸ்பூன் வெந்தயம் எடுத்து அதை தனியாக ஊற வச்சிட்டேங்க. இப்போ மூணையும் வந்துட்டு நம்ம நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஒரு 2 டைம் 3 டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. கொள்ளில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா நம்மளுக்கு வந்து ஒரு ப்ரோட்டீன் சத்து அதிகமாக இருக்குங்க. கருப்பு உளுந்து வந்து பார்த்திங்கன்னா நல்லா கால்சியம் சத்து, நம்ம எலும்புகளுக்கும் நரம்புகளுக்கும் நல்லா நம்மளுக்கு வந்து வலுவு கிடைக்குங்க. தண்ணி வந்து நம்ம ஊற வைக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல தண்ணியை ஊற்றி ஊற வச்சுக்கோங்க. நம்ம இதை வச்சு தான் மாவே அரைக்க போகிறோம். கரெக்டாக நீங்கள் கொள்ளு வந்து நல்லா மிதங்குற அளவுக்கு, உளுந்து வந்து மிதங்குற அளவுக்கு அந்த மாதிரி மட்டும் கரெக்டாக ஒரு 2 டம்ளர் மட்டும் வச்சு ஊற வச்சுக்கோங்க. அதிகமாக தண்ணி ஊற்றி ஊற வச்சிங்கன்னா அந்த தண்ணி வேஸ்ட்டாக போயிடும். அதனால் கரெக்டாக நீங்கள் அந்த பயிர் மிதங்குற அளவுக்கு மட்டும் தண்ணி விட்டு ஊற வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இது வந்து 4 மணி நேரம் ஊறணுங்க. 4 மணி நேரம் ஊற வச்சிங்கன்னா தான் கொள்ளெல்லாம் நல்லா அரைக்கும் போது பொது பொதுன்னு வரும். 4 மணி நேரத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கொள்ளெல்லாம் டபுள் மடங்காக நல்லா ஊறி வந்துருங்க. நம்ம வந்து இனி அரைச்சி எடுத்துக்கலாம். நான் வந்து காலையில் 8 மணிக்கு ஊற வச்சுங்க. 12 மணி, மத்தியானம் 12 மணிங்கும்போது அரைக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். கண்டிப்பாக 4 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து வெந்தயம் போட்டு அரைச்சிக்கலாங்க. அப்போ தான் வெந்தயம் ஃபஸ்ட்டே நம்மளுக்கு நல்லா அரைச்சிருச்சுனா தான் நல்லா நம்மளுக்கு வந்து இட்லியும் சாஃப்டாக பொது பொதுன்னு வருங்க. லைட்டாக தண்ணி மட்டும் தெளித்து விட்டு வெந்தயத்தை ஃபஸ்ட்டு சும்மா ஒரு 2 நிமிஷம் ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துக்கோங்க.
இந்த மாதிரி வெந்தயம் நல்லா அரைப்பட்டதையும் அடுத்தது கருப்பு உளுந்து சேர்த்துக்கலாங்க. நான் வந்துட்டு எப்போவுமே இந்த கருப்புளுந்து பொட்டுளுந்துன்னா கொஞ்சம் பாதிக்கு பாதி அந்த வெள்ளை தோலெல்லாம் எடுத்துட்டு ஒரு 50% அந்த கருப்பு தோலோடவே சேர்த்திக்குவேங்க.
மட்டும் போட்டுக்கோங்க. தண்ணி இருந்தால் அப்பப்போ தெளித்து மட்டும் ஆட்டிக்கலாங்க. உளுந்து ஆட்டும் போது எப்போவுமே நீங்கள் ஒரு 3 ஐஸ் கட்டி போட்டிங்கன்னா நம்மளுக்கு வந்து சூடாகாமல் உளுந்து வந்து நல்லா ப்ளஃபியாக நல்லா சாஃப்டாக அப்படியே பஞ்சு போல் வர்றதுக்கு ஒரு 3 ஐஸ் கட்டி மட்டும் போட்டுக்கோங்க.
எப்போவுமே நீங்கள் உளுந்து ஆட்டும் போது லைட்டாக தண்ணி வந்து அப்பப்போ கண்டிப்பாக உளுந்து ஒரு 20 நிமிஷம் ஆட்டணுங்க. 20 நிமிஷம் ஆட்டினா தான் நம்மளுக்கு அந்த பஞ்சு போல் வரும். அப்பப்போ ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷத்துக்கு ஒருக்கா ரெண்டே ரெண்டு டைம் மட்டும் தண்ணி வந்து தெளித்து மட்டும் விட்டுக்கோங்க. எப்போவுமே உளுந்தாட்டும் போது தண்ணி ஊற்றக்கூடாதுங்க. இந்த மாதிரி லைட்டாக தெளித்து மட்டும் விட்டு ஆட்டிட்டிங்கனாவே உளுந்து வந்து நல்லா பொது பொது பொதுன்னு சூப்பராக வந்துடுங்க. நீங்கள் கையில் எடுக்கும்போது அப்படியே தானாகவே இப்படி கீழே விழுகணும். நம்ம கையில் அப்படியே ஒட்டாமல் தொத்து தொத்துன்னு அப்படியே விழுந்துருச்சுனா தான் நல்லா நம்மளுக்கு வந்து உளுந்து வந்து நல்லா ஆட்டியிருக்குன்னு அர்த்தங்க. கண்டிப்பாக ஒரு 20 நிமிஷம் போட்டு ஆட்டிக்கோங்க. அடுத்தது வந்துட்டு கொள்ளு ஆட்டிக்கலாங்க. கொள்ளு ஊற வச்ச தண்ணி மட்டும் நம்ம சேர்த்தாலே போதும். கொள்ளு வந்து நான் ரெண்டு டம்ளர் ஊற வச்சேன், 2 தடவை ஆட்டிக்கிறேங்க. கொள்ளு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து நல்லா உளுந்து மாதிரியே தான் நல்லா பொது பொது பொதுன்னு வந்துருங்க. தண்ணி வந்து அதிகமாக தேவைப்படாது. இதில் நான் இங்கே கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, கொள்ளு ஆட்டும் போது தண்ணி வந்து அதிகமாக ஊற்றிடாதீங்க. அப்புறம் மாவு வந்துட்டு நீத்த மாதிரி போயிடும். லைட்டாக ஒரு தடவை மட்டும் நீங்கள் தெளித்து, ஃபஸ்ட்டு ஒரு தடவை மட்டும் தெளித்து விட்டிங்கனாலே நல்லா கொள்ளு வந்து பொது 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 பொதுன்னு ஆட்டிக்கங்க. இதுவும் வந்துட்டு ஒரு 1/4 மணி நேரம் 20 நிமிஷம் நல்லா ஆட்டினா தான் நம்மளுக்கு வந்துட்டு நல்லா மாவாகுங்க. தண்ணி மட்டும் கொள்ளுக்கு வந்து அதிகமாக ஊற்றிடாதீங்க, அதான் நீங்கள் மெயினாக கவனிக்கணும். அப்புறம் லைட்டாக தோலோடு தான் இருக்குங்க கொள்ளு நம்ம ஆட்டும் போது. நான் வந்து 2 செட்டாக போட்டு ஆட்டி எடுத்துட்டேன். இப்போ நம்ம வந்து ராய் மாவு அதில் ஆட் பண்ணிக்கலாங்க. ராகி மாவு வந்து எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம kollu idly எல்லாம் செய்யும் போது லைட்டாக அந்த வதவதப்பு தன்மை வரும். அந்த வதவதப்பு பிசு பிசுப்பு தன்மை இல்லாமல் இருக்கிறக்காக ராகி மாவு ஆட் பண்ணும்போது நம்மளுக்கு நார்மல் இட்லி மாதிரியே கிடைக்குங்க. ராகி மாவு 1 டம்ளர் சேர்த்திக்கோங்க. 2 டம்ளர் கொள்ளுக்கு நீங்கள் 1 டம்ளர் ராகி மாவு சேர்த்துனீங்கன்னா கரெக்டாக இருக்குங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டு கெட்டியாக கலந்துக்கோங்க. எந்த டம்ளரில் நம்ம கொள்ளு அளந்தமோ அதே டம்ளரில் ராகி மாவு 1 டம்ளர் சேர்த்துக்கோங்க. நல்லா கெட்டியாக கரைச்சி நம்ம ஆட்டிட்டு வந்த கொள்ளு மாவு கூடவே சேர்த்துருங்க. இது அந்த பிசுபிசுப்பு தன்மை வராமல் இருக்கிறக்காக மட்டும்தான் இந்த ராகி மாவு நம்ம சேர்த்துறோங்க. நீங்கள் ராகி மாவு சேர்த்தாம கூட இட்லி ஊற்றலாம் கொஞ்சம், ஆனால் லைட்டாக அந்த பிசுபிசுப்பு இருக்கிற மாதிரி இருக்கும். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கரைச்சி விட்டுருங்க.
கண்டிப்பாக இந்த மாவு வந்துட்டு 3லேருந்து 4 மணி நேரம் புளிக்கணுங்க. அப்போ தான் இட்லி வந்துட்டு நல்லா கொஞ்சம் பொது பொதுன்னு சாஃப்டாக வருங்க. 4 மணி நேரத்துக்கு மேலே நீங்கள் புளிக்க விட வேண்டாம். ஏன்னா கொள்ளெல்லாம் பயிர் வகை சேர்ந்ததுனால டக்குன்னு புளிச்சிரும். நீங்கள் 4 மணி நேரத்துக்கு மேலே வெளியில் வச்சுருந்தீங்கன்னா ரொம்ப புளிப்பாயிரும். அதனால் ஒரு 3லேருந்து 3 மணி நேரம் மட்டும் வச்சுருந்துட்டு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுக்கோங்க. இல்லை அப்போவே 3 மணி நேரம் கழிச்சுட்டு அப்போவே இட்லி ஊற்றுறீங்கன்னா ஊற்றிக்கலாம். நான் இப்போ வந்துட்டு ஒரு 2 மணி போல் கரைச்சி வச்சேன். நைட்டுக்கே இட்லி 7 மணிக்கே இட்லி ஊற்றிட்டேங்க. அதனால் நீங்கள் வந்துட்டு இந்த கொள்ளு மாவெல்லாம் நம்ம அரைக்கும் போது எப்போவுமே கொஞ்சம் கம்மியாக ஒரு நாள் 2 நாள், இப்போ ஒரு நாள் இட்லி ஊற்றுறீங்கன்னா ஒரு நாள் தோசை. இப்போ நான் இந்த சொன்ன அளவெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்துட்டு ஒரு நாள் இட்லி ஒரு அடை இட்லி ஊற்றலாம், ஒரு நாளைக்கு தோசை 4 பேர்த்துக்கு. நான் இப்போ இந்த நான் சொன்ன மெஷர்மெண்ட் வந்து 4 பேர்த்துக்கு ஒரு நாளைக்கு இட்லி ஊற்றலாம், ஒரு நாளைக்கு தோசை. 2 நாளில் வந்துட்டு மாவு காலியாயிருங்க. இந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. ரொம்ப நீங்கள் ஆட்டி வைக்கும்போது பார்த்தீங்கன்னா மாவு டக்குன்னு புளிச்சிரும். அதனால் இந்த கொள்ளு மாவுலாம் வந்து கரெக்டாக ஒரு நாளைக்கு ஆகிற மாதிரி 2 டம்ளர் மட்டும் போட்டு ஆட்டிக்கோங்க. நான் வந்துட்டு இட்லி வந்து இந்த மாதிரி துணி போட்டே ஊற்றி வச்சுட்டேங்க. நீங்கள் வேணால் தட்டில் லைட்டாக எண்ணெய் தடவி கூட ஊற்றிக்கலாம், நல்லா வரும். கண்டிப்பாக இட்லி வந்து அரை மணி நேரம் வேகணுங்க. கொள்ளு வேகிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். அதனால் ஒரு 25லேருந்து அரை மணி நேரம் வரைக்கும் வேக விட்டுக்கோங்க. இட்லி பாத்திரத்தில் தண்ணி கண்டிப்பாக நிறையா வச்சுக்கோங்க. இல்லாட்டி தண்ணி இல்லாமல் இட்லி பாத்திரம் வேஸ்ட்டாக போயிடும். கண்டிப்பாக தண்ணி அதிகமாக வச்சுக்கோங்க. அரை மணி நேரம் வேக விட்டுருங்க. சூப்பராக நம்மளுக்கு பொது பொதுன்னு இட்லி கிடைக்குங்க. இது வந்துட்டு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நம்மளுக்கு வந்து கலர் பார்க்குறக்கோ ஷேப்போ ஒரு மாதிரி இருந்தாலும் டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. நல்லா மணமாக இருக்கும். தோசைக்கு வந்து பார்த்திங்கன்னா அதுலேயே கொஞ்சம் தண்ணி விட்டு தோசை மாவு நார்மல் தோசை மாவு பதத்துக்கே நீங்கள் கரைச்சிட்டு இந்த மாதிரி தோசை ஊற்றிக்கலாங்க. தோசை வந்துட்டு நம்ம நல்லா கிறிஸ்பியாக ரோஸ்ட் மாதிரி பேப்பர் மாதிரி ஊற்றிக்கலாம். கொஞ்சம் ஊத்தாப்ப சைஸுக்கு வேணுனாலும் நல்லா வருங்க. நீங்கள் தோசை ஊற்றும் போதே ஒரு நல்ல மணம் வருங்க. கொள்ளு சூப்பரான மணம் வரும். நீங்கள் தோசை ஊற்றும் போது. இட்லி ஊற்றும் போது கூட அவ்வளோக்கா தெரியாது, ஆனால் தோசை ஊற்றும் போது சூப்பராக இருக்குங்க. நல்லா நம்மளுக்கு வந்து எண்ணெய் விட்டு மூடி வச்சிங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக வரும். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. இட்லி டேஸ்ட்டு பிடிக்காதவங்க இந்த மாதிரி தோசையாக கூட நீங்கள் ஊற்றி சாப்பிட்லாம். நல்ல ஒரு ப்ரோட்டீன் ரிச்சுங்க. கொள்ளு வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட தேவையில்லாத கொழுப்புகளையெல்லாம் நல்லா கரைச்சி கொண்டு வரும். நல்ல weight loss recipe ங்க. வெயிட் லாஸில் இருக்கிறவங்க இது ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டாவோ டின்னர் ரெசிபியாவோ நீங்கள் ட்ரை பண்ணலாம். அதை விட சுகர் பேஷண்ட்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. கொலஸ்ட்ரால் பேஷண்ட், ப்ரெஷர் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. வாரத்தில் ஒரு நாளைக்காவது இந்த மாதிரி தோசையாவோ இட்லியாவோ ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த நம்ம கொள்ளு வெரைட்டிஸ்க்கெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அந்த புளிப்புத்தன்மை இருக்கிற மாதிரி சட்னியோ சாம்பாரோ வச்சு சாப்பிட்டிங்கன்னா தான் நல்லா இருக்குங்க. நான் வந்து கார சட்னியும் உருளைக்கிழங்கு அரைச்சி ஊற்றி தக்காளி சாம்பாரும் தான் வச்சுருந்தேங்க.
நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி கொஞ்சம் காரசாரமாக இருந்தால் தான் இந்த kollu dosai இட்லிக்கெலாம் நல்லாயிருக்கும். நான் வந்துட்டு தக்காளி சட்னி எப்படி ரொம்ப சிம்பிளாக செய்யலான்னு சொல்லிடுறேங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் வந்து நான் கொஞ்சம் சின்ன சின்னதாக இருக்குங்காட்டி ஒரு 20 சின்ன வெங்காயமே எடுத்துக்கிட்டேங்க. நீங்கள் இதுக்கு வந்து பெரிய வெங்காயம் கூட 2 சேர்த்திக்கலாம். பூண்டு வந்து 4 பல் பூண்டு மட்டும் சேர்த்திக்கோங்க. பூண்டு அதிகமாக சேர்த்துனிங்கன்னா ஒரு வெங்காரமாட்டம் அடிக்கும். 4 பல் மட்டும் சேர்த்திக்கோங்க. 3 தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு 3 வரமிளகாய், சீரகம் வந்து அரை டேபிள் ஸ்பூன் மட்டும் சேர்த்திக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு மிக்சி ஜாரில் பச்சையாகவே அடிச்சுட்டு வந்துடலாங்க. ஒரு சொட்டு தண்ணி கூட ஊற்றாமல் அப்படியே ராவாகவே அரைச்சிட்டு வந்துடுங்க. அதுக்கப்புறம் நம்ம தாளித்து விட்டுக்கலாம். பச்சையாக அரைக்கிறனால தான் நான் பூண்டு வந்து ஒரு 4 பல் மட்டும் போட்டுக்கோங்கன்னு சொன்னேன். அதிகமாக போட்டால் அந்த பூண்டுனோட ஒரு மாதிரி காரத்தன்மை இருக்கும். நல்லா நீங்கள் தண்ணி விடாமல் நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டு தாளிச்சிக்கலாங்க. எண்ணெய் விட்டு கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு சேர்த்துட்டு கருவேப்பிலை சேர்த்திக்கோங்க. லைட்டாக நம்மளுக்கு பொரிஞ்சதையுமே நம்ம அரைச்சி வச்ச அந்த பேஸ்ட்டை சேர்த்திட்டு இது வந்து ஒரு 5 நிமிஷத்தில் இந்த சட்னி ரெடி பண்ணிடலாங்க. நீங்கள் அரைச்சி வச்ச பேஸ்ட்டை சேர்த்திட்டு நல்லா ஒரு 2 டம்ளர் தண்ணி மிக்சி ஜாரை வாஷ் பண்ணி ஒரு 2 டம்ளர் தண்ணி தாராளமாக விட்டுக்கோங்க. நம்ம எல்லாமே பச்சையாக தான் அரைச்சிருக்கிறோம். அதனால் நல்லா கொதிச்சதுனா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இல்லாட்டி பச்சை வாசம் அடிக்கும். ஒரு 10லேருந்து 1/4 மணி நேரம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி நல்லா பச்சை வாசம் போக கொதிக்க விட்டுக்கோங்க. நீங்கள் எதுவுமே சேர்க்க வேண்டியதில்லை. ஜஸ்ட் வெங்காயம், பூண்டு, தக்காளி, சீரகம் இது மட்டும் சேர்த்திட்டிங்கனாவே நல்ல சட்னி டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த kollu idly தோசைக்கெலாம் இந்த மாதிரி சட்னி அரைச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது சாம்பாருக்கு வந்து உருளைக்கிழங்கு போட்டு அரைச்சி ஊற்றின சாம்பாரும் நல்லா இருக்குங்க. அதுக்கு வந்து நான் ஃபஸ்ட்டு உருளைக்கிழங்கு நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணி போட்டிங்கன்னா சீக்கிரமாக உருளைக்கிழங்கு வெந்துடும். ஒன்று ஒன்று பச்சை கிழங்கா இருந்துன்னா வேகாதுங்க. அதனால் இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கோங்க. சும்மா ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் மட்டும் சேர்த்திக்கலாங்க. நான் உப்பு சேர்க்கல, சாம்பாருக்கு உப்பு சேர்க்கறனால இந்த உருளைக்கிழங்கு சேர்க்கலிங்க. 5 விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. 5 விசில் வரக்குள்ளே நம்ம தாளிப்புக்கு எண்ணெய் விட்டு கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பெல்லாம் சேர்த்திக்கோங்க. கருவேப்பிலை தழை, காரத்துக்கு வரமிளகா நான் 3 மிளகா சேர்த்துருக்கேங்க. நீங்கள் பச்சை மிளகா கூட சேர்த்திக்கலாம். 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்திக்கிட்டேங்க. வெங்காயம் வணங்கினதையுமே நம்ம வந்துட்டு தக்காளி சேர்த்திக்கலாங்க. நான் இன்றைக்கி வந்து 3 தக்காளி சேர்த்துருக்கேன். 3 தக்காளி சேர்த்துட்டு தக்காளி வணங்குறதுக்கு தேவையான உப்பு சேர்த்து ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சிங்கனாவே நல்லா தக்காளி கொலைய வந்துருங்க. அரைச்சி ஊற்றுறக்கு வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் வந்து நான் இன்றைக்கி சின்ன சின்ன மூடியாக இருந்தங்காட்டி ஒரு தேங்காய் ஃபுல்லாகவே திருவி எடுத்துக்கிட்டேங்க. அதுக்கப்புறம் 5 டேபிள் ஸ்பூன் வந்து பொட்டுக்கடலை சேர்த்துக்கிட்டேன். 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு, ஒரு துண்டு பட்டை சேர்த்துக்கிட்டேங்க. 2 பல் பூண்டு நல்ல வாசத்துக்காக. காரத்துக்கு 2 வரமிளகாய் சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் அதிகமாக காரம் வேணுன்னா 3 வரமிளகாய் கூட சேர்த்திக்கலாம். நான் வந்துட்டு வரமிளகாய் தூளோ மல்லித்தூளோ இதுக்கு எந்த மசாலா தூளுமே ஆட் பண்ணலிங்க. அதனால் வரமிளகாய் வந்துட்டு அரைக்கிறது கூடவே போட்டு அரைச்சிக்கிட்டேன். தக்காளி நல்லா வணங்கினதையுமே நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டு சேர்த்துட்டு தாராளமாக தண்ணி நீங்கள் ஒரு 4 டம்ளர் தண்ணி விட்டுக்கலாம். பொட்டுக்கடல டக்குன்னு குழம்பு வந்து கெட்டியாயிருங்க. அதனால் தண்ணி தாராளமாக விட்டுட்டு மஞ்சத்தூள் உப்பு சேர்த்துட்டு நம்ம உருளைக்கிழங்கு வேக வச்ச உருளைக்கிழங்கு வந்து கையில் பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இல்லாட்டி நைஃப்பில் கட் பண்ணி உள்ளே ஆட் பண்ணிங்கன்னா ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிச்சதுனாவே நம்மளுக்கு சூப்பரான சாம்பார் ரெடிங்க. நீங்கள் இன்னும் கொஞ்சம் காரம் வேணும் அப்படின்னா கூட நீங்கள் வர மிளகாத்தூள் கூட சேர்த்திக்கலாம். நான் வந்து போட்டு அரைச்சதுனால எந்த மசாலாவுமே ஆட் பண்ணலிங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பட்டை சோம்பெல்லாம் சேர்த்தனால செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி உருளைக்கிழங்கு சாம்பாரெல்லாம் வந்துட்டு நம்மளுக்கு இட்லி தோசைக்கு நல்லா இருக்குங்க. சீக்கிரமாக ஒரு 1/4 மணி நேரத்துலேயே செஞ்சிடலாங்க. வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள்.
அவ்வளோதாங்க. இந்த மாதிரி நீங்கள் கொள்ளு இட்லியாவோ தோசையாவோ எடுத்துக்கலாங்க. கொள்ளு வந்து ஹீட்டு தான். நீங்கள் வாரத்துக்கு 2 நாள் 3 நாள் தாராளமாக எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி வேணால் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye bye.